தமிழகத்தில் 7 மாவட்டங்களில் ஸ்க்ரப் டைபஸ் பாக்டீரியா தொற்று அதிகரிப்பு, பொது சுகாதாரத்துறை எச்சரிக்கை. தமிழகத்தில் 7 முக்கிய மாவட்டங்களில் ஸ்க்ரப் டைபஸ் தொற்று அதிகரித்து வருவதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்த தகவல் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்க்ரப் டைபஸ் ஒரு எளிய அறிமுகம். ஸ்க்ரப் டைபஸ் என்பது ஒரியன்ஷா சுட்சுமுஷி எனப்படும் பாக்டீரியால் ஏற்படும் ஒரு தொற்று நோயாகும். இது பொதுவாக காடுகள் மற்றும் புல்வெளிகளில் காணப்படும் சிக எனப்படும் பூச்சிகளின் கடியால் பரவுகிறது. தொற்று அதிகரித்துள்ள பகுதிகள்: திருவண்ணாமலை, தருமபுரி, தேனி, மதுரை, சிவகங்கை, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் இந்த நோயின் தாக்கம் அதிகரித்துள்ளதாக அரசு தரவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. அறிகுறிகள் மற்றும் தாக்கங்கள்: உயர்ந்த வெப்பநிலை, தலைவலி, உடல் சோர்வு, சருமத்தில் கடி சுவடு, உட்புற உறுப்புகளில் பாதிப்பு. நோய் தீவிரமான நிலைக்கு சென்றால் உயிருக்கு ஆபத்தான நிலை ஏற்படலாம். அரசின் நடவடிக்கைகள்: பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு முகாம்கள், மருத்துவ சோதனை முகாம்களின் ஏற்பாடு, ஸ்க்ரப் டைபஸ் எதிரான மருந்துகள் வழங்குதல், சுற்றுப்புற சுத்தம் தொடர்பான அறிவுறுத்தல்கள், தடுப்பு வழிமுறைகள், மூடிய ஆடைகளை அணியுதல், பூச்சி விரட்டும் வழிமுறைகளை பின்பற்றுதல், மண் மற்றும் விலங்குகளுடன் தொடர்பு குறைத்தல், மக்களுக்கு அறிவுறுத்தல். தொற்று அறிகுறிகள் தோன்றியவுடன் அருகிலுள்ள சுகாதார நிலையத்தை அணுகுமாறு பொது சுகாதாரத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. முன்னெச்சரிக்கைகள் எடுத்துக்கொண்டால் நோயின் பரவலை கட்டுப்படுத்த முடியும்.